இன்றைய நாளுக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். மத்தேயு ஐந்து முப்பத்தி ஒன்பது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று வேதத்தில் கூறப்பட்டிருக்கையில் அதே வேதத்தில் தீமைக்கு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று கூறுகிறதே, இதில் எதை பின்பற்ற வேண்டும் என்று கேட்பீர்களானால் இரண்டையுமே பின்பற்ற வேண்டும் என்பதே வேதத்தின் அடிப்படையில் என்னுடைய பதிலாக இருக்கிறது. ஆம், பிசாசு என்பது ஆவிக்குரிய எதிரி, அவனை நாம் எதிர்த்தே ஆக வேண்டும். ஆனால் இங்கு வேதம் கூறுகிற தீமை என்பது பிசாசினால் தூண்டப்பட்டு தேவ பிள்ளைகளுக்கு எதிராக தீமை செய்கிற மனிதர்களோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்பதையே வேதம் அவ்வாறு கூறுகிறது. ஆகவேதான் பவுல் எபேசியர் ஆறு பனிரெண்டில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்கிறார். ஆகவே சக மனிதர்களோடு போராடுவதை விட்டுவிட்டு ஆவிக்குரிய யுத்தத்திற்கு ஆயத்தப்படுங்கள். ஆமேன், அல்லேலூயா.